Audio Jungle.
சரிங்களா? இதுலேருந்து கேள்விகள் பார்க்க ஆரம்பிக்கலாமா? சரி, முதல் கேள்வி, தாவரத்தின் பாகங்கள் யாவை? எப்பவுமே கவனிங்க, நடத்தும் போதே நீங்கள் நோட்ஸ் எழுதணும், புரியுதுங்களா? அதுதான் உங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கும். அது மிக சிறந்த மெத்தட். அதை எப்பவுமே ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. எழுதுறதுக்கு சளைக்கக்கூடாது, நம்ம தயங்கக்கூடாது. தாவரத்தின் பாகங்கள் யாவை? பொதுவாக ஒரு தாவரம் எடுத்திங்கன்னா அதில் வேர்னு ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களா? அடுத்தது தண்டு, அடுத்தது இலை, அடுத்தது மலர்கள். ஆக தாவரத்தின் பகுதிகள் அல்லது பாகங்கள் வேர், தண்டு, இலை மற்றும் மலர்கள். சரிங்களா? அடுத்தது பூக்கும் தாவரங்களின், மீண்டும் பாருங்க, பூக்கும் தாவரங்களின் இரண்டு முக்கிய தொகுப்புகள், தொகுப்பு பகுதிகள். பூக்கும் ஏன்னா தாவரங்கள் எப்படியும் பிரிக்கலாம் நம்ம. பூக்கும் தாவரங்கள், பூக்காத தாவரங்கள். நீங்கள் கேட்கலாம், பூக்காத கூட என்ன தாவரம் இருக்குதா சார்? இப்போ பாசி இருக்குது, பாத்ரூமில் குளத்துலலாம் பாசி இருக்குது, அது பூக்குதா? பூக்கிறது இல்லையே. ரிக்ஷியான்னு ஒரு பிரேயோபைட் தாவரம் இருக்குது, அதுவும் பூக்கிறது இல்லையே. எப்படி நம்ம விலங்குகளை ரெண்டாக பிரிக்கிறோம்? முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு அற்றவை. அதே மாதிரி தான் தாவரங்களை ரெண்டாக பிரிக்கிறோம், பூக்காத தாவரங்கள், பூக்கும் தாவரங்கள். ஸோ இந்த பூக்கும் தாவரங்களில் ரெண்டு தொகுப்பாக பிரிக்கிறோம் ஒரு தாவரத்தை எடுத்துனா. ஒன்று தாவர வேர் தொகுப்பு, இன்னொன்று தண்டு தொகுப்பு. அவ்வளோதான். பூமிக்கு அடியில் இருக்கிற தொகுப்புக்கு என்ன பேர்? வேர் தொகுப்பு. பூமிக்கு மேலே இருக்கிற தொகுப்புக்கு தண்டு தொகுப்புன்னு பேரும். அந்த தண்டில் தான் உங்களுக்கு கிளைகள் இருக்கும், இலைகள் இருக்கும், மலர்கள் இருக்கும். மலர்கள் நிறைய இந்த மஞ்சரின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? மலருக்கும் மஞ்சரிக்கு என்ன வேறுபாடு? சில பூக்கள் செடிகளில் பார்த்தீங்கன்னா பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கும். கொத்து கொத்தாக இருந்தால் அது பேர் மஞ்சரின்னு பேர். பூக்களின் தொகுப்புக்கு என்ன பேர்? மஞ்சரி. இப்போ செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா? இப்போ காகித பூ பார்த்தீங்கன்னா காகித பூ, அந்த காகித பூவெல்லாம் கொத்து கொத்தாக தான் இருக்கும், அது மஞ்சரி. செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு பூவாக தான் இருக்கும், அதான் மலர். இப்போ அதே காகித பூவில் ஒரு பூங்கொத்துலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்தால் அது என்ன பேர்? மலர். அப்போ மஞ்சரி என்பது மலர்களின் தொகுப்பு, அதில் எண்ணற்ற மலர்கள் காணப்படும். சில தாவரங்களில் மஞ்சரிகளாக காணப்படும், சில தாவரங்களில் மலர்கள். உதாரணத்துக்கு செம்பருத்தி சொல்லிட்டேன் பாருங்க. செம்பருத்தி பூவில் வந்து பெஸ்ட் மலர்கள் தான், தனித்தனியாக தான் இருக்கும், கொத்து கொத்தாக இருக்காது. காகித பூவில் கொத்து கொத்தாக தான் இருக்கும். சரி, ஆக பூக்கும் தாவரங்களில் இரண்டு முக்கிய தொகுப்பு பகுதியில் காணப்படும். ஒன்று வேர் தொகுப்பு, மற்றொன்று தண்டு தொகுப்பாகும். சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த வேர் தொகுப்பானது இரண்டு வகையாக காணப்படும். ரெண்டு வகையாக காணப்படும். ஒன்று ஆணி வேர் தொகுப்பு, ஆணி மூணு சுழினி, ஆணிவேர் தொகுப்பு மற்றும் சல்லி வேர் தொகுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்களே. வேர் தொகுப்பில் இரண்டு வகைகள் யாவை? ஆணி வேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்பு. இதை பாருங்க, போர்டை கவனிங்க. இது ஆணி வேர், இதுலேருந்து வர்றது இது பாருங்க, இதெல்லாம் இதுதான் ஆணி வேர். சல்லி வேர் எப்படி இருக்கும்? போடலாமா? அப்படியே சல்லி வேர் போட்டு காமிக்கலாமா? அது பாருங்க, அப்படியே ஒரு கொத்தா இருக்கும். தென்னை மரம், பனை மரம், நெல், புல், வாழை இது போன்ற தாவரங்களில் பார்த்தீங்கன்னா புரியுதா பாருங்க. உங்களுக்கு ஒரு புல்லு பிடுங்குங்களேன், கிராஸ், எல்லா வேரும் சமமாக இருக்கும் இல்லை? அதான் சல்லி வேர். இதே ஆணி வேர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வேர் இருக்கும், அதுலேருந்து பக்கவாட்டு வேர் வரும், அதை விட சின்னதாக என்னது வேர்த்துவிகள் போன்ற பகுதியில் காணப்படும். இது வந்து நீங்கள் பிடுங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வேர் தொகுப்பை வச்சு ரெண்டு வகையான வேர் தொகுப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஆணி வேர் தொகுப்பு மற்றும் சல்லி வேர் தொகுப்பு. சரிங்களா? கேள்வி என்னென்னா, ஆணி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும்? எழுதிக்கோங்க. ஆணி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும்? எந்த தாவரங்களில் காணப்படும்? ஆன்சர் வந்து இருவித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள் என்ன? ஓ, வேர்க்கடலை இருக்கு, அதை எடுத்து விட்டு தட்டுங்க, ரெண்டா உடையும். மொச்சக்கொட்டை ரெண்டா உடையுது, பட்டாணி ரெண்டா உடையுது. எந்தெந்த விதையெல்லாம் சமமாக ரெண்டு பகுதியாக பழக்குதோ அதெல்லாம் இருவித்திலை தாவரங்கள்னு பேர். அப்போ இருவித்திலை தாவரங்களில் காணப்படும் அந்த மாதிரி விதை ரெண்டா உடையக்கூடிய இருவித்திலை தாவரங்களுடைய வேர்கள் எல்லாம் ஆணி வேர் தொகுப்பு. இப்போ அடுத்தது சல்லி வேர் தொகுப்பு எது இருக்குன்னா ஒரு வித்திலை தாவரங்கள் இருக்கும். அப்போ அடுத்த கேள்வி எழுதிக்கலாமா? என்ன எழுதிக்கிறேன்னா, சல்லி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும்? சல்லி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும்? என்ன சொன்ன பதில? ஒரு வித்திலை தாவரங்கள். ஒரு வித்திலை தாவரங்கள். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல இந்த உதாரணம் எழுதிக்கணும். இப்போ ஆணி வேர் தொகுப்பு எந்த தாவரங்கள் காணப்படும்? இருவித்திலை தாவரம் சொன்னீங்களா? இருவித்திலை தாவரம் உதாரணத்துக்கு அவரை, துவரை, பட்டாணி, புளிய மரம், ஆலமரம், வேப்ப மரம். ஸோ இடையில மேலே போடு, மேலே போடு, வேப்ப மரம். ஸோ இதெல்லாம் வந்து இருவித்திலை தாவரம். இதெல்லாம் இந்த வேரை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க. அதே மாதிரி சல்லி வேர் தொகுப்பு எந்த தாவரங்களில் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்திலை தாவரங்கள். உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்? பனை மரம், தென்னை மரம், நெல், புல், வாழை. சரிங்களா சொல்றது? இதெல்லாம் எதில் வந்துடும்? ஒரு வித்திலை தாவரங்கள் வரும். ஒரு வித்திலை தாவரங்களில் காணப்படும் சல்லிவேர் தொகுப்பு உதாரணம் இது. சரிங்களா? ரைட். Then next அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படுவது எது? கேள்வி எழுதிக்கலாமா? தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படுவது எந்த பகுதி? கேள்வி எழுதிக்கோங்க. மீண்டும் படிக்கிறேன். தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படும் பகுதி எது? கேள்விதான். தாவர தொகுப்பின் மைய அச்சு என்று அழைக்கப்படும் பகுதி என்ன நினைக்கிறீங்க? ஒரு தாவரத்தோட மைய பகுதி என்ன இருக்கும்? தண்டு. எஸ், தண்டு என்பது சரியான பகுதி பதில். சரி, அடுத்த கேள்வி. இப்போ வேர் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வளர்ச்சி எப்படிப்பட்டது? வேரின் வளர்ச்சி எத்தகையது? வேரின் வளர்ச்சி எத்தகையது? எத்தகையதுன்னா நேர்புவி நாட்டம். நேர்புவி நாட்டம். நேர்புவி நாட்டம் என்னன்னா கிராவிடேஷன் சொல்றீங்களா, புவியீர்ப்பு விசை. அந்த புவியீர்ப்பு விசையை நோக்கி வளர்வதால் வேரின் வளர்ச்சி என்ன பேரு? நேர்புவி நாட்டம் பேர். ரெண்டாவது இப்படி சொல்லாமா பாருங்க, எதிர் ஒளி நாட்டம். எதிர் ஒளி நாட்டம், சூரிய ஒளியை விட்டு விலகி வளரும். யாரு? வேர். அப்போ வேரின் வளர்ச்சி ரெண்டு விதமா சொல்லலாம். நேர்புவி நாட்டம், புவியீர்ப்பு விசை நோக்கி வளருது, சூரிய ஒளிக்கு எதிராக வளருது. அடுத்தது தண்டின் வளர்ச்சி எத்தகையது? கேள்வி. தண்டின் வளர்ச்சி எத்தகையது? ஒரு தண்டு வளருது, இப்படி வளருது இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம்? நான் பாதி பதில் கொடுக்குறேன், நீங்கள் மீதி பதில் சொல்லணும். நேர் புவி நாட்டம் வருமா, ஒளி நாட்டம் வருமா? சூரிய ஒளி நோக்கி தானே வளருது தண்டு. அப்போ நேர் ஒளி நாட்டம், நேர் ஒளி நாட்டம். வேற அடுத்தது பாதி பதில் என்னது, பாதி உங்களது பதில். எதிர் என்ன வரும்? எதிர்ப்புவி நாட்டம். என்ன அர்த்தம் அதுக்கு? புவியீர்ப்பு விசைக்கு எதிராக வளருது. ஒரு பந்து போடுறீங்க, பந்து புவியீர்ப்பு விசையை நோக்கி கீழே போகுது, அது நேர்புவி நாட்டம், வேர் வளர்ற மாதிரி. கரெக்டுங்களா? அது மாதிரி இப்போது தண்டின் வளர்ச்சியானது எதிர்ப்புவி நாட்டம், புவியீர்ப்பு விசைக்கு எதிராக வளர்கிறது. சரிங்களா? அடுத்த கேள்வி போலாமா? தண்டில் காணப்படும் பகுதிகள் யாவை? தண்டின் பகுதிகள் எடுத்துக்கிறீங்க, அந்த தண்டில் என்னென்ன பகுதியில் இருக்குது? இப்போ இதான் தண்டு.
கரும்பு எடுத்துக்கலாமா? கரும்பை கூட எடுத்துக்கலாம். இதான் கரும்பினுடைய தண்டு பகுதி. இதாங்க. அப்போ ஒரு தண்டின் பகுதியில் கணு காணப்படும். இது ஒரு கணு, இது ஒரு கணு, இது ஒரு கணு இல்லைங்களா? கணுக்கள், எண்ணற்ற கணுக்கள் காணப்படும். அப்போ கணு என்பது ஒரு பகுதி. அப்போ இந்த ஒரு கணுவிற்கும் அடுத்த கணுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கே பேருங்க கணுவிடை பகுதிகள். கணுவிடை பகுதிகள். கேள்வியிலேயே அவ்வளோ அழகாக பதில் பாருங்களேன். என்ன பதில் இருக்கு? தண்டில் காணப்படும் பகுதிகள் அவை கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் ஆகும். சரி, அடுத்த கேள்வி கேட்குறோம். கணு, இது முடிச்சிட்டிங்களா பார்க்கலாம். கேள்வி என்ன சொன்னோம்? தண்டின் பகுதிகளே அவை கணு மற்றும் கணுவிடை பகுதிகள். பதிலிட்டீங்களா? தண்டில் காணப்படும் பகுதிகளானது கணு மற்றும் கணுவிடை பகுதிகள். அடுத்த வினாக்கு பண்ணா கணு என்பது என்ன? எதை கணுன்னு சொல்லுவீங்க? தண்டில் இலைகள் அமைந்திருக்கும் இடத்திற்கு டேஷ் என்று பெயர், கணு என்று பெயர். புரிஞ்சுச்சா பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே இலை வருமானா வராது, தப்பு. இலை அந்த இடத்துல வராது. கணு இருக்கிற இடத்துல இருந்து தான் இலை வரும். அப்போ கணுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறோம் இல்லையா, வரையறை கொடுக்குறோம். கணு என்றால் என்ன எழுதிக்கோங்க பார்ப்போம். தண்டில் இலைகள் தோன்றியிருக்கும் இடத்திற்கு கணு என்று பெயர். தண்டில் இலைகள் தோன்றும் இடத்திற்கு டேஷ் என்று பெயர், கணு என்று பெயர். இப்போ அடுத்தது ஒரு தண்டு எடுத்துக்கிறோம். இப்போ இதே இந்த தண்டை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஒரு தாவரம், அந்த தாவரத்தினுடைய தண்டு பகுதி இங்கே வரைஞ்சிருக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்குது, இந்த இலை இருக்குது, இலை இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு மொட்டு உருவாகும், பார்த்துருப்பீங்களா? இதுவும் தான் மொட்டு, இதுவும் தான் மொட்டு. அப்போ இந்த ரெண்டு மொட்டுக்கு என்ன வேறுபாடு? இது தண்டின் நுனியில் காணப்படுவதால் என்ன பேர்? நுனி மொட்டு என்று பெயர். இலையின் கோணத்தில் காணப்படுவதால் கோண மொட்டு என்று பெயர். கேள்வி எழுதி பதில் எழுதிக்கலாமா? தண்டில் காணப்படும் இருவகை மொட்டுக்கள் யாவை? தண்டில் காணப்படும் இரு வகை மொட்டுக்கள் யாவை? ஒன்று, நுனியில் காணப்படும். நுனியில்னா தண்டின் நுனியில் காணப்படும், தண்டின் நுனியில் காணப்படும் நுனி மொட்டு. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. இங்கே நுனி மொட்டுனா அந்த தண்டினோட நுனி மட்டும் இருக்காது, ஒரு கிளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கிளையோட நுனியில் இருக்கும் இல்லையா? தண்டின் நுனியிலும் கிளைகளின் நுனியிலும் காணப்படும் மொட்டுக்கு என்ன பேர்? நுனி மொட்டு என்று பெயர். இலைகளின் கோணத்தில் அமைந்திருக்கும் மொட்டுக்கு, இலையின் கோணத்தில் காணப்படும் மொட்டுக்கு கோண மொட்டு என்று பெயர்.
கோண மொட்டு என்று பெயர். ஆக நுனி மொட்டு மற்றும் கோண மொட்டு ஆகும். அடுத்தது பாருங்க ஒரு பதில். இது நான் நீங்கள் சொல்லுங்க வழக்கம் போல. என்னது இது? இது தண்டு. அடுத்தது இது என்னது? இலை. கரெக்டு தானே? அப்போ இது என்னது சொல்ல மாட்டீங்களா? இலை காம்பு. என்ன காம்பு இது? இலை காம்பு. அப்போ இந்த இடத்துக்கு என்ன பேருங்க? கணு. ஆக தண்டு, தண்டில் கணு இருக்குது. கணு இருக்கிற இடத்துல ஒரு இலை தோன்றி இருக்குது. அந்த கணுவில் இருக்கிற இடத்துல அந்த இலை தோன்றி இலைக்காம்பு ஒட்டிட்டு இருக்கு. இலைக்காம்பினுடைய அடிப்பகுதி இது. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி எழுதிக்கலாமானாமா? கேள்வி எழுதிக்கோங்க. அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம். இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம், இடையே உள்ள கோணம் டேஷ் எனப்படும். இதாங்க அந்த இடம். This is call, இது என்ன சொல்கிறோம் நம்ம? இலைக்கோணம் அப்படின்றோம். இலைக்கோணம். மீண்டும் கேள்வி கேட்கலாமா? இலைக்கோணம் என்றால் என்ன? இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணமே, இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணமே டேஷ் எனப்படும் இலைக்கோணம். இந்த இலைக்கோணத்தில் தான் ஒரு மொட்டு இருக்கும். என்ன மொட்டை? கோண மொட்டு. இந்த கோண மொட்டு எதிர்காலத்தில் ஒரு மலராக மாறலாம் அல்லது ஒரு கிளையாக மாறலாம். புரியுதா பாருங்க இந்த இடம் என்ன சொன்னோம்? தண்டு, இது கணு, இது இலை. கரெக்டா? இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையில கோணம் இலை கோணம். இந்த இடத்துல யூஸ்வலாக ஒரு மொட்டு இருக்கும். கரெக்டா? இது நுனி மொட்டு. ஓகே, நுனி மொட்டு. இப்போ கேள்வி என்ன? இலையின் அடிப்பகுதிக்கும் தண்டிற்கும் இடையே உள்ள கோணம் இலை கோணம் எனப்படும். இந்த இலை கோண பகுதியில் கண்டிப்பாக ஒரு மொட்டு இருக்கும். அதுக்கு என்ன பேர்? கோண மொட்டு என்று பெயர். இந்த கோண மொட்டினுடைய விதி ரெண்டு விதமாக வளரலாம். ஒன்று கிளையாக வளரலாம், ஒரு பிரான்ச்சாக வளரலாம், அல்லது ஒரு மலராக மலரலாம். அதை வச்சு இதை மலர் மொட்டு அல்லது கிளை மொட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? போர்டு அடிச்சுக்கலாமா? அடுத்த கேள்வி, தண்டில் உணவை சேமித்து வைக்கும் தாவரம் எது? தண்டில் உணவு சேமிக்கும் தாவரம் எது?
ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம். பொதுவாக தாவரங்களில் உணவு சேமிக்கும் பகுதி எது? மலர். மலரில் வந்து அந்த சூலகம் தான் கனியாக மாறும் இல்லைங்களா? 100க்கு 99% தாவரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு சேமிக்கும் பகுதி எதுடா அப்படின்னு கேட்டால் மலர். மலரில் சூலகம், அந்த சூலகம் தான் என்ன மாறும்? கனியாக மாறும் இல்லைங்களா? ஆனால் வித்தியாசமாக ஒரு சில தாவரங்களில் தண்டு உணவு சேமித்து வைக்கும். அது உதாரணமாக பார்த்தீங்கன்னா கரும்பு. கரும்பு தண்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நினைவுபடுத்திங்கன்னா வெல் அண்ட் குட். இஞ்சி சொல்லலாமா பாருங்கள், மஞ்சள், அப்புறம் உருளைக்கிழங்கு, இதெல்லாம் என்னதான் தண்டு. சில பேருக்கு வந்து இந்த கன்ஃபியூஷன் வந்துடும். இப்போ கேரட் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, அப்புறம் முள்ளங்கி இருக்குது, இதெல்லாம் வேர். கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, இது மூணு என்னது? வேர். வேரில் உணவு சேமித்து வைக்கப்படுகிறது. கேள்வி எழுதிக்கலாமா? வேரில் உணவு சேமித்து வைக்கப்படும் தாவரங்கள். கேள்வி எழுதிக்கோங்க. வேரில் உணவு சேமித்து வைக்கும் தாவரங்கள். வேரில் உணவை சேமித்து வைக்கும் தாவரங்கள். உதாரணமாக கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, இது மூணு வேர். ஓ, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இல்லை சார், கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட் மூணும் பூமிக்கு அடியில் தான் விளையுது, இஞ்சி, மஞ்சள், உருளைக்கிழங்கும் பூமிக்கு அடியில் தான் விளையுது இல்லை? ஆனால் இதை நீங்கள் தண்டுன்றீங்க, இது வேறுன்றீங்க, எப்படி சார் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிச்சிடலாம் தெரியுங்களா? எப்பவுமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிச்சு பாருங்க, தண்டுனாலே அங்கே கணுக்களும் கணுவிடை பகுதியிலும் காணப்படும். இந்த கணு கணுவிடை பகுதி, கணு கணு கணுவிடை பகுதியில் காணப்படும். அந்த ரூல்ஸ் வந்து இதில் இஞ்சியில் இருக்கும் பாருங்க. இஞ்சி, மஞ்சள், உருளைக்கிழங்குலாம் இருக்கும். இஞ்சியில் எப்படி இருக்கும்? இதான் இஞ்சின்னு வச்சுக்கோங்களேன், இதான் கணு. இஞ்சியில் பார்த்துருப்பீங்களே, இந்த இடத்துல முட்டைலாம் வரும் பாருங்க. ஆக கணுக்கள், கணுவிடை பகுதியில் கோண முட்டைலாம் இருக்கு பாருங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடணும். அது இஞ்சி வந்து வேறல்ல, தண்டு. மஞ்சள் அதே மாதிரி தான். உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா பெக்யூலராக பள்ளம் பள்ளமாக இருக்கும் பாருங்க. உருளைக்கிழங்குல பள்ளம் பள்ளமாக இருக்கும். அது வந்து கணு இருக்கிற இடம். அந்த இடத்துல பட்ஸ் வரும் பாருங்க, மொட்டு வரும் பாருங்க. அப்போ உருளைக்கிழங்கும் பூமிக்கு அடியில் விளைஞ்சாலும் அது வேறா தண்டா? தண்டு. சரிங்களா? உருளைக்கிழங்கு, மஞ்சள், இது பூமிக்கு மேலே காணப்படும் தண்டு. உணவு ஏன் கீரையெல்லாம் கூட தான் சாப்பிட்றோம், கீரையோட தண்டு பகுதி சாப்பிட்றோம். அப்போது தண்டில் உணவு செய்கிறோம், கீரை கூட சொல்லலாம், நம்ம கீரை தண்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா? Like that. அடுத்த பதில் போகலாமா? போர்டை வச்சுக்கலாமா? இப்போது போர்டை கவனிங்க. தண்டு, கணு, இலை கரெக்டா? இது இலை, இலை பரப்புன்றோம். இது என்னது? இது இலை காம்பு, இலை காம்புங்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஒரு மொட்டு வளரும்னு சொன்னோம். என்ன மொட்டு? கோண மொட்டு. சரிங்களா? இந்த கோண மொட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி ரெண்டு வளரிகள் இருக்கும். கரெக்டா? இதுக்கு பேர் என்ன? செதில்கள் அப்படின்னுவாங்க இல்லைங்களா? செதில்கள். இது குறித்து முக்கியமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும். அவற்றின் பெயர் என்ன? இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள், இதான் பேர் வளரிகள் சொல்லுவாங்க. மீண்டும் கேள்வி வினா வாசிக்கிறோம். இலையடி பகுதியில் இரண்டு சிறிய பக்கவாட்டு வளரிகள் காணப்படும். இவற்றிற்கு டேஷ் என்று பெயர். இலையடி செதில்கள் என்று பெயர். இவற்றிற்கு இலையடி செதில்கள் என்று பெயர். சரிங்களா? இலையடி செதில்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்த வினா நோட் பண்ணிக்கோங்க. நீரில் வாழும் விக்டோரியா அமேசோனிகா, நீரில் வாழும் விக்டோரியா அமேசோனிகா, அமேசோனிகா கேள்வியிலே பதில் இருக்க அமேசான் காடுகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நீரில் வாழும் விக்டோரியா அமேசோனிகா இவற்றின் இலை பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் விட்டம். இவற்றினுடைய இலை பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் விட்டமுடையது. 3 மீட்டர் விட்டம். கேள்வி, நீரில் வாழும் விக்டோரியா அமேசானிகா மிகப்பெரிய இலை, இந்த உலகத்திலே மிகப்பெரிய இலை எதுன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா அமேசானிக்கானுடைய இலை. அதனுடைய விட்டம் மட்டுமே எவ்வளோ இருக்கும்? 3 மீட்டர் விட்டம் உடையது.